அனைவருக்கும் வணக்கம். அதாவது லக்னத்தில் ராகு, இது இந்த லக்னத்தில் இருக்கக்கூடிய ராகு அப்படின்றது பார்த்தீங்கன்னா, பொதுவாக ராகு அப்படின்னா என்னன்னு நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். ராகுன்றது ஒரு ஷேடோ பிளானட், அதாவது நிழல் கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடியது. குறிப்பாக நவக்கோள்களில் இந்த ராகுவும் கேதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நவகிரக அந்தஸ்து வாங்கியிருக்காங்க. ஆனால் 12 ராசி மண்டலங்களில் ஒரு சுயசேத்திரம் இல்லாத, சொந்த வீடு இல்லாத கிரகங்களாக அறியப்பட்டது ராகுவும் கேதுவும். இதுல குறிப்பா அந்த ராகு லக்னத்துல இருக்காரு அப்படின்னா, அப்போ அந்த ராகுவனுடைய ஸ்தான பலம் எப்படி இருக்கு? அந்த ராகு லக்னத்துல இருக்காரு அப்படின்னா, லக்னம் என்பது தன்னுடைய உயிரை குறிக்கக்கூடியதாகவும், லக்னம் என்பது ஜாதகரனுடைய அறிவை குறிக்கக்கூடியதாகவும், தலையை குறிக்கக்கூடிய கிரகமாகவும் பாவகமாகவும் அமைகிறது லக்ன பாவகம். அப்ப அந்த லக்ன பாவகத்துல ராகு பகவான் அமர்றார் அப்படின்னா பாசிட்டிவா இருந்தா நல்லது, நெகட்டிவா இருந்தா நல்லது இல்லை. இதை எப்படி நம்ம பாசிட்டிவ் இல்லை, இல்லை நெகட்டிவா இருக்கு, இல்லை பாசிட்டிவா இருக்குன்றதை எப்படி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இது ஜோதிட சாஸ்திரத்துல பாடல்கள் மூலயமா கூட தெரிஞ்சுக்கலாம். ஆமேடம் எருது நண்டு கன்னி சுறா வைந்திரத்தில் கருணாகம் வைத்திருக்க பூமேடத்தினில் துயிலும் ராஜயோகம் அப்படின்லாம் சொல்றாங்க இல்லையா? ஸோ மேஷம், ரிஷபம், கடகம், கன்னி, விருச்சகம், மகரம் இந்த மாதிரிலாம் சொல்றோம். ஸோ இதுல என்னன்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட், அந்த ராகுவிற்கு வீடு கொடுத்த கிரகம் ராகுவுக்கு மறையாம இருக்கணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கேந்திர கோணங்கள்ல இருக்கணும். அடுத்ததாக ராகுவிற்கு வீடு கொடுத்த கிரகம் ஸ்தானபலம் வாங்கியிருந்தாலும் ஓகே தான். ஆட்சி உச்சம் மூல திரிகோண அமைப்புகளில் ராகுவிற்கு டிஸ்போசிஷன் சொல்லக்கூடிய வீடு கொடுத்த கிரகம் ஸ்தானபலம் வாங்கியிருந்தாலும், அல்லது ராகுவை வீடு கொடுத்த கிரகம் பார்த்து இருந்தாலும் இந்த ராகு பகவான் பெரிய கெடுபலன்களை செய்ய மாட்டார். அந்த ஜாதகருக்கு லக்னத்திலே இருந்தாலும் ஒரு சுய சிந்தனையை, ஒரு அறிவாற்றலை கொடுக்கக்கூடிய அமைப்பில் அந்த ராகு பகவான் செயல்படுவார். இதே மாறாக அந்த ராகுவிற்கு லக்னத்தில் அமர்ந்த ராகுவிற்கு லக்னாதிபதி வீடு கொடுத்த கிரகமாக இருந்து மறைஞ்சிருக்கார், ராகுவிற்கு ஸ்தான பலம் இல்லாம 6, 8, 12 போய் மறைஞ்சிருக்கார் அப்படின்னா அது மேபி நெகட்டிவ் பலனை செய்யறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இன்னொன்னு, வீடு கொடுத்த கிரகம் நீசமே ஆயிட்டார் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் தலைவலி தான். ராகு அந்த வீட்டினுடைய காரகத்தை அப்படியே எடுத்துக்குவார். ராகு என்பது ஒரு அன்எக்ஸ்பெக்டட், எதிர்பாராத விஷயங்களை தரக்கூடியவர். நெகட்டிவா அல்ல பாசிட்டிவா, அந்த வீடு கொடுத்த கிரகம் பாசிட்டிவா இருந்தா பாசிட்டிவா இருக்கும். இன்னொன்னு, ராகுவிற்கு வீடு கொடுத்த கிரகம் ரெட்டகுரேட் ஆகியிருந்தாலும் இது ஒரு சப்ஜெக்ட், அங்கேயும் அது பாசிட்டிவா செயல்படும். மறையக்கூடாது, நீசம் அடையக்கூடாது. ராகுவிற்கு சட்டாஷ்டகமா இல்லாம கேந்திர கோணங்கள்ல இருந்து ஈவன் ரெட்டோகிரேட் இந்த அமைப்புல இருந்தாலும் ராகு பாசிட்டிவா வேலை செய்வார். ரொம்ப முக்கியம். இன்னும் நிறைய விதிகள் உண்டு, ஆய்வு பண்ணி பார்ப்போம். நன்றி.